ஸ்வீட் கார்ன் வந்து நம்ம எவ்வளோ டைப்பில் நம்ம செஞ்சுருப்போம். ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருந்தது. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. இப்போ வந்து முழு கார்னை வந்து மேலே வந்து தோலை அப்படியே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சுட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும், சூப்பராக கார்ன் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை தனியாக வெளியே எடுத்து வச்சிடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ரெண்டுமே நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. அதே மாதிரி கார்ன் வாங்கும் போது கொஞ்சம் நல்லா முத்தினதாக பார்த்து வாங்கிக்கோங்க. முத்து முத்தாக அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ட்ரில் பேனில் நம்ம வந்து ஒரு பட்டர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம்ல ஸ்வீட் கார்ன், அதை வந்து இதில் சேர்த்துட்டு அந்த மேலே தோலை வச்சு நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். அதுக்கு தான் அந்த தோலை பிரிக்க வேணாம்னு நான் சொன்னேன். இந்த மாதிரி செய்யும் போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அதே பட்டர் இருக்குல்ல, இன்னும் வேணால் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல, அதுலேயே அப்படியே கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. இப்போ ஒரு சிட்டிக்கை போல் உப்பு, ஒரு ரெண்டு சிட்டிக்கை போல் எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் மிளகுத்தூள், காரம் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்களே. ஆஃப் டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் சாட் மசாலா, திருப்பியும் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து வச்சுருங்க. வேக வச்ச ஸ்வீட் கார்ன் அதை நம்ம இப்போ திருப்பியும் பட்டரில் ரோஸ்ட் பண்ணியிருக்கோம்ல, திருப்பியும் அதை எடுத்து இது மேலே வைக்கணும். இது இந்த கார்ன் மேலே வச்சுட்டு நம்ம கீழே உள்ள மசாலாலாம் எடுத்து மேலே நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதோட முடியாது, ஃபைனல் டச் ஒன்று இருக்குது. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ வந்து ஃபைனல் டச் சொன்னேன்ல, அது இதுதான். அப்படியே நெருப்புலேயே நல்லா கோழி வாட்டுற மாதிரி வாட்டிடுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம வந்து இதை மிஸ் பண்ணவே கூடாது. இப்போ அப்படியே நல்லா அந்த ஃபயர்லேயே நல்லா வெந்துடும். கொஞ்சம் ஸ்லோலேயே வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஹையில் வைங்க. ஏன்னா நம்ம இந்த பட்டர்லாம் சேர்த்துருக்கனால இந்த மாதிரி ஃபயர் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம ஸ்லோவில் வச்சு தான் வறுக்கிறோம். பாருங்கள், அப்படியே செம்மையாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றையும் அதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இதுதான் இதில் ஹைலைட்டு. கண்டிப்பாக நம்ம இதை ஒரு வாட்டியாவது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இப்போ மேலே இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துட்டு இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்வீட் கார்ன் வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.